Praise Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். மிஷனரி வாழ்க்கை வரலாறு பகுதியில் இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இசபெல் கூன், அமெரிக்காவை சேர்ந்த இவரை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
பிறப்பு 17/12/1901, மறைவு 20/3/1957. சொந்த தேசம் கனடா, தரிசன பூமி சீனா. பக்தியை ஊட்டி வளர்த்த பெற்றோரை எதிர்த்து நிற்கும் போது என்ன செய்வது? இந்த கேள்விக்கு விடை தருகிறது இசபெல் கூனின் வாழ்க்கை. பெல் என்பது அவருடைய செல்ல பெயர். அவளது பெயருக்கு ஏற்ப அவள் ஓர் அழகி. 1920களில் அமெரிக்காவில் நடன மோகம் ஓங்கியிருந்தது. நாட்டிய அரங்குகள் ஆயிரக்கணக்கில் தோன்றலாயின. சிறுமிகள் முதல் பெரியோர்கள் வரை எல்லோருமே நடனத்தில் கலந்து கொண்டு உல்லாசமாய் காலம் கழித்தனர். பெல் அவர்கள் நடனத்தின் எல்லோரையும் தோற்கடித்து விடுவாள். இவரது தகப்பனார் ஒரு வியாபாரி, அதோடு பிரிஸ்பெட்டேரியன் சபையில் ஒரு ஆலய பிரசங்கியார். தாயார் ஆலய ஆராதனையில் இசைக்கருவி இசைத்து பாடல்களை நடத்துவதில் அக்கறை காட்டுபவர். இசபெல் சிறுவயதிலேயே பக்தியுடன் வளர்க்கப்பட்டால் தினசரி தேவைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்ற பாடத்தை தனது பெற்றோரிடம் இசபெல் கற்றிருந்தாள். படிப்பிலும் அவள் கெட்டிக்காரி. உயர்நிலை வகுப்பில் இசபெல் மாநிலத்திலேயே முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்று கவர்னர் ஜெனரலின் பதக்கமும் பெற்றாள். வாலிப வயதை எட்டிய போது இரவில் நடனமாடி அதிக நேரம் கழித்துவிட்டு வீட்டுக்கு வருவது வழக்கம். ஞாயிற்றுக்கிழமையும் நடனம் ஆடப்போவது என கொஞ்சம் கொஞ்சமாக உல்லாசம் அவளை பற்றி பிடித்தது. அவளது செயலை தாயார் கண்டித்த போது அதில் என்ன தவறு, நான் தான் நன்றாக படிக்கிறேன் என்று சமாதானம் சொன்னாள். இசபெல் படிப்பிலும் நடனத்திலும் பல விருதுகளை பெற்றாள். கல்லூரி வாழ்வில் விசுவாசத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி கடவுள் என்று ஒருவர் இல்லை, வேதம் விஞ்ஞானத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டது போன்ற கொள்கைகளை நம்ப ஆரம்பித்தாள். இச்சமயத்தில் வாலிபன் ஒருவனால் ஏமாற்றப்பட்டாள். 19 வயதான இசபெல்லுக்கு உலகமே இருண்டுவிட்டது போல் இருந்தது. அதிக மனவேதனையுடன் சாப்பிடாமல் தூங்க முடியாமல் தவித்த அவளுக்கு விஷம் குடித்து உயிரை மாய்த்துக் கொள்ளலாம் என்று எண்ணம் வந்தது. இந்த பயங்கரமான மரண மனக்குழப்பத்தில் அவள் தன் கைகளை வானத்துக்கு நேராய் உயர்த்தி, ஓ தேவனே, நீர் அங்கே இருப்பீரானால் உம்மை எனக்கு நிரூபியும். இந்த பயங்கரமான வேதனை நேரத்தில் எனக்கு சமாதானம் தாரும். என் வாழ்க்கையை உமக்கு கொடுக்கிறேன். எது வேண்டுமானாலும் செய்வேன், எங்கு வேண்டுமாயினும் செல்வேன் என்று சொல்லிவிட்டு சுருண்டு படுத்துக் கொண்டாள். அமைதியான தூக்கம் அன்று அவளை சூழ்ந்து கொண்டது. ஒரு குழந்தையைப் போல தான் தூங்கினது அவளுக்கு பெரிய வியப்பாக இருந்தது. ஏனெனில் பெண்ணுடன் உறவை முடித்துக் கொண்ட நாளிலிருந்து ஒரு நாள் கூட அவள் அப்படி தூங்கியதில்லை. அலமாரியில் தூசி படிந்திருந்த தனது வேதாகமத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தாள். இசபெல்லின் தாயும் அவளது வாழ்வின் மாற்றத்தை உணர்ந்து எல்லிஸ் என்பவர் நடத்தும் வேத பாட வகுப்புக்கு அழைத்துச் சென்றார். அந்த வேத பாட வகுப்புகள் மூலம் ஆண்டவரை தன் இரட்சகராக ஏற்றுக்கொண்ட இசபெல் அவளது ஆவிக்குரிய வளர்ச்சி மெதுவாகவே இருந்தது. 1922ஆம் ஆண்டு பல்கலைக்கழக படிப்பை முடித்து ஆசிரியர் பயிற்சி பெற்று பள்ளியில் ஆசிரியராக பணியாற்ற ஆரம்பித்தார். என்றாலும் தேவனிடம் தான் செய்த உடன்படிக்கையை அவள் மறக்கவில்லை. பர்ஸ் என்ற இடத்தில் நடந்த மிஷனரி மாநாட்டில் இசபெல் கலந்து கொண்டபோது சீன தேசத்திற்கு மிஷனரியாக போக உந்தப்பட்டார். சீன உள்நாட்டு இயக்கத்தின் ஸ்தாபகர் ஹட்சன் டெய்லரின் வாழ்க்கை சரிதையும் அவரை கவர்ந்தது. ஜேம்ஸ் பிரேசரிடம் மிஷனரி பணிகளை பகிர்ந்து கொள்ளுதல் மூலம் விசு மக்களை பற்றி அறிந்து கொண்டு அவர்கள் மத்தியில் பணி செய்ய ஆர்வம் கொண்டார். தனது மிஷனரி அர்ப்பணிப்பை தாயிடம் சொன்னபோது அவளது தாயார் அதிர்ந்து போய், உனக்கு எவ்வளவு செலவு செய்து படிக்க வைத்தோம், இவைகளெல்லாம் இதுதான் நீ காட்டும் நன்றியா என்று எதிர்ப்பு தெரிவித்தார். ஏனெனில் இசபெலின் தகப்பனாருக்கும் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டு செல்வம் முழுவதையும் இழந்தார். மேலும் அவர் மேல் தொடுக்கப்பட்ட ஒரு வழக்குக்கு தீர்ப்பு வந்ததால் சிறை தண்டனையோ அல்லது பெருந்தொகையோ அபராதமாக செலுத்த வேண்டியது இருக்கலாம். இசபெலின் ஒரே அண்ணனும் வேலையில்லாமல் இருந்தான். இசபெல் மட்டுமே வேலை செய்து வந்தார். நீதானே குடும்பத்திற்கு ஆதரவு என்று தாய் அழுதாள். என்னுடைய உயிரற்ற உடலின் மேல் நடந்து செல்வதானால் நீ சீனா செல்லலாம் என்று தாய் சொல்லிவிட்டார். தன் மனைவியின் மனநிலையை அறிந்த இசபெல்லின் தகப்பனார் இக்காரியத்தை மறுபடியும் பேச வேண்டாம் என்று இசபெல்லுக்கும் கட்டளையிட்டார். செபிக்கவும் வேதத்தை நேசிக்கவும் அழியும் ஆத்துமாக்களுக்கும் மிஷனரிகளுக்கும் செபிக்கும்படி கற்பித்த தாயை எதிர்ப்பு தெரிவிக்கிறாரே, என்ன செய்வதென்று இசபெல் குழம்பி நின்றார். என்றாலும் எல்லா காரியங்களுக்காகவும் தீவிரமாக ஜெபித்தார். இந்த வேளையில் இசபெல்லின் தாயார் புற்றுநோயால் மரித்து விட்டார். மரிப்பதற்கு முன் தனது சிநேகிதியிடம், என் மகள் தெரிந்து கொண்ட பணி சிறந்த பணி என்று சொல்லி மரித்தார். தனது தாயாரின் கடைசி வார்த்தை இசபெல்லை உற்சாகப்படுத்தியது. இசபெல் ஊழியத்திற்கு போகும் முன்னே அவரது தந்தைக்கு வழக்கில் இருந்து விடுதலை கிடைத்தவுடன் அவரது சகோதரனுக்கும் நல்ல வேலை கிடைத்தது. 1926 சீன தேசத்துக்கு மிஷனரியாக போன ஜான் என்பவருடன் இசபெல்லுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. 1928ஆம் ஆண்டு அக்டோபர் 11ஆம் நாள் சீனாவுக்கு புறப்பட்டார். சீன தேசத்தை அடைந்ததும் நவம்பர் 4ஆம் தேதி ஜான் கூனுடன் இவரது திருமணம் சீன தேசத்திலே நடந்தது. தனது வீட்டில் இருந்த மரத்தாலான அழகு பொருட்களை எல்லாம் ஒழித்துவிட்டு சீனர்கள் பயன்படுத்துவதற்கு ஒப்பான பெஞ்சுகள் போன்றவற்றையே வீட்டில் பயன்படுத்தினார். சீன மக்களிடம் இன்னும் அதிகம் நெருங்கி பழக வேண்டும் என்று இசபெல் விரும்பினார். முதலில் அதிக கடினமாக தெரிந்தாலும் காலப்போக்கில் சீன ஏழை மக்களுடன் வாழ்ந்து அவர்களுடைய எளிய வீட்டிலே அருகிலே அமர்ந்து அவர்கள் கொடுக்கும் உணவை சாப்பிடவும் கற்றுக்கொண்டார். பகலில் வீடுகள் சந்தித்தும் சாயங்காலங்களில் திறந்த வெளிக்கூட்டங்களில் நற்செய்தியை பிரசங்கித்தார். சீன மொழியை நன்கு கற்றுக்கொண்டவுடன் லிசு மக்கள் வாழும் பகுதிக்கு மாற்றப்பட்டு அங்கு ஊழியம் செய்ய ஆரம்பித்தார். 1931ஆம் ஆண்டு ஜப்பானுக்கும் சீனாவுக்கும் இடையே போர் மூண்டது. ஆகவே சில காலம் ஹாங்காங் சென்று தங்கிவிட்டு மறுபடியும் சீனா வந்து விசு மக்கள் மத்தியில் பணியினை தொடர்ந்தார். விசு சபை மலர்ந்தது. கொடூர குணமுடைய விசுக்கள் கிறிஸ்தவர்களான பிறகு வியத்தகு மாற்றம் அடைந்ததே அநேகரை ஆச்சரியப்பட வைத்தது. மழைக்கால வேதாகம பள்ளி என்று 3 மாத வேதாகம வகுப்புகளும் ஏற்பாடு செய்தார். மழைக்காலத்தில் மக்களுக்கு வேலை இல்லாததால் இதில் வந்து படிக்க வசதியாக இருந்தது. வேதாகம பள்ளி நடத்த கட்டடம் ஒன்று கட்டப்பட்டது. அதற்கு எப்சிபா, கடவுளுக்கு பிரியமான என்று பெயரிட்டார். லிசு மக்களுக்கு இவர் அளித்த பெருங்கொடை இது. இந்த பள்ளியின் மூலம் விசு விசுவாசிகள் சுவிசேஷ ஆர்வமுடையவராய் ஆயினர்.
சீன கம்யூனிச ஆட்சி பரவிக் கொண்டிருந்தது. சீனாவில் ஒவ்வொரு பகுதியாக கம்யூனிஸ்டுகள் பிடித்து தங்களது ஆட்சியின் கீழ் கொண்டு வந்து கொண்டிருந்தனர். என்றாலும் இசபெல் தம்பதியினர் அங்கேயே தொடர்ந்து பணிபுரிந்தனர். 1951ஆம் ஆண்டு சீன உள்நாட்டு மிஷனை விட்டு அனைத்து மிஷனரிகளை வெளியேறும்படி உத்தரவிட்ட போது தாய்நாடு செல்லாமல் இசபெல் தம்பதியினர் தாய்லாந்தில் குடியேறி அங்குள்ள விசுக்களுக்கும் மற்றும் வெள்ளைமியோ, நீலமியோ, வசு, ஆக்கா போன்ற மக்கள் மத்தியில் தொடர்ந்து பணி செய்தனர். இவரது மகள் கேத்தரினும் மிஷனரியாக சென்றார். அதனை கண்டு தேவனை துதித்தார். 1957ஆம் ஆண்டு மார்ச் 20ஆம் நாள் இசபெல் கிறிஸ்துவின் சமூகத்தில் சேர்ந்தார். மரிக்கும் முன் தன் அருகில் நின்ற கணவனை அழைத்து, மோட்சத்தின் பொன் மதில்களுக்கு வெளியே நான் என் தலையை நீட்டி விசு சபையை பார்த்து கொண்டிருப்பேன் என்று சொன்னபடியே தேவனுடைய பாதம் சென்றடைந்தார்.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.